கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் இந்த புதிய ஆண்டில் காணும்படியாக தேவன் பாராட்டின பெரிய நன்மைக்காக கிருபைகளுக்காக கொடான கொடி நன்றி செலுத்துவோம். கடந்த வருடம் முழுவதுமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து எத்தனையோ ஆபத்தின் மத்தியில், எத்தனையோ விதமான போராட்டங்கள், வியாதிகள், அவமானங்கள், வெட்கத்தின் மத்தியிலும் கூட கர்த்தர் நம்மளை ஜீவனோடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கும்படியாக அவருடைய கரம் நம்மளை தாங்கியிருக்கிறது, அவருடைய கிருபை நம்மளை தாங்கியிருக்கிறது, அவருடைய இரக்கம் நம்மளை தாங்கியிருக்கிறது. இந்த புதிய ஆண்டை காணும்படியாக, இந்த புதிய நாளில் அவருடைய வார்த்தை கேட்கும்படியாக தேவன் செய்த எல்லா நன்மைக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். என் அன்பு சகோதரனே சகோதரிய, இந்த ஆண்டில் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஆண்டில் நீங்கள் வெட்கத்தை மாத்திரம் பார்த்துருந்துருக்கலாம், அவமானத்தை மாத்திரம் பார்த்துருந்துருக்கலாம். ஒருவேளை இந்த ஆண்டு, இந்த வருஷம், இந்த மாதம் எனக்கு இந்த நாளில் எனக்கு நன்மை உண்டாகும், நான் என் வாழ்க்கையில் நான் நன்மையை பார்ப்பேன், எல்லாவற்றையும் நான் இழந்துட்டேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம், ஒருவேளை ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இரட்டத்தனையாய் பலன் வரும், இந்த ஆண்டில் உனக்கு இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், யோபுவினுடைய வாழ்க்கையில் நல்ல செல்வமும் அவன் செழிப்பாய் நல்ல ஆஸ்திகளோடு கூட வாழ்ந்த மனுஷன் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலையும் அவன் தன்னுடைய சரீரம் அழுகி போன நிலைமையிலையும் யோபு சொல்லுகிற காரியம், என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, யோபுவினுடைய மனைவி தூஷித்த நேரத்திலும் கூட யோபு தன் வாயினால் அவன் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையிலையும், எல்லா விதமான நெருக்கத்தின் மத்தியிலும், எல்லா விதமான இழப்பின் மத்தியிலும், எல்லாம் இழந்தோம். யோபுவினுடைய சரீரம் அழுகி போன நிலைமையிலும் எல்லாரும் என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க. அவனுடைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்ப்போமானால் அவன் வெக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்திருப்பான். ஆனால் யோபு தன்னுடைய அழைத்த தேவன் மீது அவன் நம்பிக்கையாக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி நம்பிக்கையாக இருந்த யோபுவினுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்தாரோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டத்தனையாய் கொடுத்தார்.
இரட்டத்தனையாய் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை கடந்த நாட்களில், கடந்த ஆண்டில் என்னென்னலாம் நீங்கள் குடும்பத்தில் இழந்தீங்களோ, ஊழியத்தின் பாதையில் எதெல்லாம் இழந்தீங்களோ, கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் இந்த ஆண்டில் இந்த நாள் முதற்கொண்டு உனக்கு இரட்டத்தனையான பலன் கொடுப்பேன். உன்னுடைய தேசத்தில் நான் ரெட்டிப்பான சுதந்திரம் நீ அடையும்படியாய் நான் செய்வேன். நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அப்படி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இரட்டத்தனையான பலன் பார்க்கணும். நம்மளோட வாழ்க்கையில் ரெட்டிப்பான சுதந்திரத்தை நம்ம அடையணும் அப்படின்னா, நமக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகணும் அப்படின்னா, யோபுவை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். நமக்கு வைத்திருக்கிற அழைப்பின் மீது, தரிசனத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். யாக்கோபினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், வெறும் கையும் வெறும் கோலுமாய் போன யாக்கோபு போராடி ஜெபிக்கிறது நிமித்தமாய் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். வெறும் கையும் வெறும் கோலுமாய் இருந்த யாக்கோபினுடைய வாழ்க்கையில கர்த்தர் இரு பரிவாரங்களின் ஆசீர்வாதங்களை கொடுத்தார், போராடி ஜெபித்தது நிமித்தமாய். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஆண்டுல யோபுவை போல நம்பிக்கையாய் இருந்து யாக்கோபை போல போராடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அவர்களுடைய வாழ்க்கையில செய்த தெய்வம் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் பாரபட்சம் பார்க்காதவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர்களுக்கு செய்த தேவன் நமக்கு செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அர்ப்பணித்தவர்களாய் ஜெபிக்கலாம். எங்களுக்கு அது அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன் அன்பு தெய்வமே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஜெபிக்கிறையா, இந்த ஆண்டுல நீர் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை இதோ நாங்கள் யோபுவை போல நம்பிக்கையோடு கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், யாக்கோபை போல இதோ நாங்கள் உறுதியாய் ஆண்டவரை போராடி ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டுல இயேசுவின் நாமத்தினால் எங்களுடைய வாழ்க்கையில இரட்டத்தனையாய் பலன் கொடுப்பீராக. பாதுகாத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.